ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர்த்துக்கு வந்து முடி கொட்டுறது ரொம்ப அதிகமாயிருச்சு. அது வந்து தண்ணினாலேயோ இல்லாட்டி ஸ்ட்ரெஸ்ஸுனாலேயோ அந்த மாதிரி இருக்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு முடி கொட்டுறது டக்குன்னு நிற்கும். நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து சின்ன வெங்காய தோல் மட்டும் எடுத்துக்கிட்டேங்க. பெரிய வெங்காயம் தோல் சேர்த்துக்கலாம், நான் சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப நல்லது. அதுக்குள்ளே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கிட்டேங்க. வெந்தயம் இதுக்குள்ளே சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை பொடியும் டீத்தூள் பொடியும் சேர்த்து ரெண்டுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வைக்கிறது பார்த்திங்க அப்படின்னா சிம்மிலே கொதிக்க வைக்கணும். இதை ஒரு டம்ளர் வந்து அரை டம்ளர் ஆகிற அளவுக்கு கொதிச்சா போதும். இதை வந்து சிம்மிலே வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி அந்த ஆவியிலேயே இதோட தண்ணி நல்லா இறங்கி இந்த அந்த அளவுக்கு நமக்கு கிடைச்சா போதும். உங்களுக்கு முடி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி அளவு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு தட்டு போட்டு நல்லா அது கொதிக்கட்டும். அடுப்பு வந்து சிம்மிலே கொதிக்கட்டும். அதோட ஆவி இறங்கி தண்ணி அதில் நல்லா கொதித்து தண்ணி நல்லா உள்ளே விழுந்து அந்த தண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தூளில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குதுங்க. அதை வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. அதை வந்து நான் வடிகட்டி எடுத்துக்கிட்டேங்க. இந்த ஃபில்ட்ரு தண்ணியை நம்ம ஒரு பாத்திரத்தில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கத்தாழை ஜ கத்தாழை வந்து நம்ம வீட்டில் உள்ளதே எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் வந்து உங்கள் பக்கத்தில் வீட்டில் இருந்தாலும் அதோட ஜெல்லு மட்டும் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி சைடில் உள்ள முட்களை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதோட ஜெல்லை வந்து ஒரு சீப்பு இருக்குதுல்ல, அந்த சீப்பில் வச்சு இந்த ஜெல்லை இப்படி இப்படி நல்லா எடுத்தீங்கன்னாவே அதோட ஜெல்லு மட்டும் தனியாக சூப்பராக வந்துருங்க. இது கூட நீங்கள் வேறு ரெண்டு பொருட்கள் சேர்ப்போ சேர்க்க போகிறோம். அது என்னன்னு லாஸ்ட்டாக பார்க்கலாம். இதோட ஜெல்லு பாருங்கள், நல்ல ஒரு ஷாம்பு க கண்டிஷனில் வந்துருச்சு. இப்போ இதை வந்து நான் எடுத்துக்கிறேன். இந்த ஜெல்லை வந்து இப்போ நம்ம அந்த வடிகட்டி வச்சுருக்கோம்ல, அந்த வாட்டர் கூட சேர்த்துக்கலாங்க. இந்த ஜெல்லை இப்போ அந்த தண்ணி கூட சேர்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு நல்ல சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். கற்றாழை ஜெல்லு பார்த்திங்க அப்படின்னா அதில் உள்ள நிறைய பெனிஃபிட்டு நம்ம முடிக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான சைன் ஷைனிங்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை இதை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல ஜெல்லு, இந்த ஜெல்லை வந்து இப்போ இந்த வாட்டர் கூட சேர்த்துக்கலாம். இந்த வாட்டர் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் அதுக்கு மிக்சிலேயும் சேர்த்து நீங்கள் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ விட்டமின் இ கேப்சூல் வந்து நான் எடுத்துக்கிறேங்க. இது வந்து ஒன்று மட்டும் சேர்த்தா போதும், அதுவே நமக்கு முடிக்கு நம்ம தேவையான அளவு சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு வந்து இது கூட சேர்த்து நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தலையில் ஒரு ஒன் ஹவர் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஒன் ஹவர் அப்ளை பண்ண முடியல அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர்னாச்சும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு சின்ன மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்ல ஒரு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு மைல்டான சுடு தண்ணி இருந்தால் அதில் வந்து நீங்கள் நல்ல ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிக்கிட்டு வாங்க. இப்படியே யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் முடி நல்ல ஒரு அடர்த்தியாகவும் சூப்பரான ஷாம்பு வீட்டிலே ரெடி பண்ண மாதிரி இருக்கும். இந்த மாதிரி முறையில் வந்து நீங்கள் ரெடி பண்ணி பார்த்துட்டு உங்கள் முடியில் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை முடியும் இதில் நல்ல ஒரு கண்ட்ரோல் ஆகும். இதில் சேர்த்துருக்க கலரு எல்லாமே நம்ம முடிக்கு வந்து வெங்காயத்தோலில் இருக்கிற கலர் வந்து நல்ல முடிக்கு வெள்ளை முடியை நல்லா கவர் பண்ணுறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஜெல்லை யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து.